கடந்த ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை DMK ஆட்சியில் கனிமவளத்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி மற்றும் அவரது மனைவி மீது போடப்பட்ட சொத்து குவிப்பு வழக்கில் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தது நிரூபிக்கப்பட்டுள்ளதால் பொன்முடி மற்றும் அவரது மனைவிக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் ரூபாய் ஐம்பது லட்சம் அபராதம் விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்ததை தொடர்ந்து பொன்முடிக்கு வழங்கப்பட்ட தண்டனை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து பொன்முடியை அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க ஆளுநர் ரவியிடம் முதல்வர் ஸ்டாலின் கேட்டுள்ளார். இதற்கு பதிலளித்து கடிதம் எழுதிய ஆளுநர் ரவி, உச்சநீதிமன்றம் தண்டனை தான் நிறுத்தி வைத்துள்ளது, குற்றவாளி இல்லை என தீர்ப்பளிக்கவில்லை. மக்கள் பிரதிநிதியாக இருந்து வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் தண்டிக்கப்பட்ட ஒருவரை அமைச்சராக்குவது அரசியலமைப்பு சட்டத்துக்கு உகந்ததல்ல என ஆளுநர் ரவி பதிலளித்துள்ளார். இதுகுறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் கருத்து தெரிவித்த Savukku Shankar, நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்ட ஒரு ஊழல் குற்றவாளிக்கு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாது என்று ஆளுநர் ரவி தெளிவாக தெரிவித்து விட்டார். தமிழகத்தில் அமைச்சராக்க முதல்வர் ஸ்டாலினுக்கு ஊழல் குற்றவாளிகள் தான் கிடைத்தார்களா என்றும் திமுகவில் அமைச்சராக்க ஒரு யோக்கியர் கூடவா திமுகவில்லை என முதல்வர் ஸ்டாலினை நாரடித்துள்ளார்.